ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஊளி மீன் வாங்கியிருக்கோம். எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். மசாலா பாருங்கள், இது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். வரமிளகா, மல்லி, சீரகம், வெள்ளைப்பூண்டு, சோம்பு, கருவேப்பிலை, இது எல்லாமே ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்து அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். நல்ல மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வறுத்த மசாலா, இது தனியாக அரைச்சிக்கலாம். ஒரு சில்லு தேங்காய், ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அது தனியாக அரைச்சிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் புளி, ஒரு 3 தக்காளி பழம், நல்ல பழுத்த தக்காளி பழமாக பிசைஞ்சு வச்சுருக்கேன் தனியாக. இது சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கடைசியாக தாளித்து கொட்டுறதுக்கு. குழம்பு செய்கிற கடாயில் நம்ம ரெடி பண்ண எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம வறுத்து அரைச்ச மசாலா, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். புளியும் தக்காளியும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா மசாலா கொதித்து வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 டைம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டோம். மீன் சேர்த்தாச்சுன்னா கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் மட்டும் இருக்கட்டும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து ஊற்றிடலாம். பாருங்கள், மணக்க மணக்க நம்ம ஊளி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்கள் எதையும் வதக்க வேண்டாம், செய்ய வேணாம், எல்லாமே அரைச்சி ஒன்றா ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.